நம்ம போனால் தான் கதையாகும். எதை பிடிக்கணும்? எதுக்குப்பா அதை இழுத்துட்டு போறிய அப்படி? என்ன லாக்கப்பா அது? வரேன் வரேன். ம்.
அது காதை கொண்டுக்கிட்டு எங்கே போகுதுன்னு வராது. விடு. ஆ. வந்துருச்சு.
எங்கே நீ போகிற? உனக்கு இன்னைக்கு முடி வெட்டணும். உனக்கு இன்னைக்கு முடி வெட்ட போகிறோம். இது இப்படி இருக்கிறது. கத்தியை சாணம் பிடிக்க போறீங்களா? எதுக்கு இப்போ அப்படி கட்டி போட்டிருக்கிய அதை? ஆ.
முடி எடுக்கத்தான், வேறு எதுக்கு? முடி எடுக்கத்தான் அதை கட்டி. அது எத்தனை நேரம் பிடிச்சி பிடிச்சி ஓடிட்டு.
நல்லா பளபளன்னு திட்டிக்கணியா?
ம். எப்படி திட்டாலும் அழுக்கு பிடிக்கும். அழுக்கு பிடிச்சிட்டே தான் இருக்கு.
ஆ ஆ ஆ.
கத்தி படாமல் பார்த்து வெட்டுங்கப்பா பிள்ளைக்கு. ஏன் முடி வெட்டுறியா?
இது வெட்டினாத்தான் மழை காலத்துக்கு தண்ணி இருந்துக்கிறேன்.
மழை காலம் ஆரம்பிக்க போகிறனால வெட்டுறீங்களோ?
ம், அதுக்கு வெட்டினா தான் தண்ணி நிற்காது. அழுக்க பற்றியா?
அழுக்கு அறுக்க முடியாதா ஒழுங்கா?
ம், அதான் இந்த பிடிச்சிருச்சுல.
ஆமாம்,
அந்த குட்டிக்கு முள் இருக்குது, எடுக்கணும்.
அறுப்போம் அறுப்போம்.
அது என்ன ஒரு நாளைக்கு ஒரு காலம் நண்டுது. அது காணையும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த கால் நல்லா அப்படி நிற்கிது.
இந்த குட்டியா பார்க்கணும்.
சரியான அழுக்கு. போட்டெலாம் ஒன்றுமே இருக்க முடியாது.
சின்ன பிள்ளை ஏன்பா, சின்ன பிள்ளைக்கு முடி எடுக்கிற மாதிரி தான்.
ம், ஆமாம் ஆமாம்.
ஆடாமல் நில்றா, மிட்டாய் வாங்கி தரேன் அப்படின்னு
வலை இன்னும் சுருக்கி அடிக்கணும். இதுக்குள்ளேயே பிடிக்க முடியல. காலில் ஒரு முள் இருக்குது குதிங்காலில். மூக்கு ஒன்று வாங்கிட்டு வர சொன்னால் இது எப்படி எடுக்கிறது இப்போ?
அடிக்கடி தீட்டணும் இந்த மாதிரி.
தீட்டிக்கிட்டே இருந்தால் தான் எல்லாம் அழுக்கு ஏறிடும்.
ம்.
இப்போ நல்லா ஸ்டைலாக வெட்டுறீங்களா முடி? ஆ,
ஸ்டைலாக தான் வெட்டுறேன்.
என்ன கட்டிங் போடுறிய?
ஆ, செம்ம அழுக்குப்பா, சுத்தமாக அறுக்கல. இதை எப்படி அறுக்குது? இந்த ரெண்டு கொட்டியாக அறுக்க முடியாது. இல்லை, இவ்வளவு அழுக்கு பிடிக்குது.
பேசாமல் மிஷின் வாங்கிடலாம். ஆ,
ஆமாம், பள்ளியில்
இது மாத்திர முடி இருக்குது.
மிஷினை வாங்கிட்டு எங்கே வண்டி பற்றி போடுறாரு. பேட்டி வாங்கணும் அப்போனா.
பேட்ரி மிஷின் தான். அது வாங்கினோம்னா ஒரு நாளைக்கு 4 ஆடு எடுக்கிறீங்களா, அது வந்து ஒரு நாளைக்கு 10 ஆடு எடுத்து விட்டுடலாம்.
நான் நிற்கிறேன், நீ ஓடு, நீ ஓடு.
எப்படி இருந்தாலும் எப்படி இருக்காங்க பத்தில. ஆளை கழட்டுங்க, நெஞ்சு முடியாக இருப்போம்.
ஆ.
காலை மாட்டு, காலை மாட்டு. ஏ ஒத்த காலுக்கு உடச்சி விடாத. ஐயே ஐயே, காலை எப்படி மொடு மொடுங்குது பார்த்தியா? அத்தாடி.
வரேன் வரேன்.
இப்படி வா, அங்கிட்டு வா. கால் ரெண்டு காலும் சேர்த்து பிடிக்கணும்.
ம் ஓகே.
இப்படி பொழுதைக்கு வரணும். சும்மாவே வைத்தியம் பண்ணிக்கிருக்கு இன்னும். இந்த காலை விட்டுறாத. அறுக்க முடியாது, ஊரா அழுக்கு. அது மழை பெஞ்சாலும் குருக்குட்டியாலும் ஓடும் அழுக்காய். ஊரில் பேஞ்சது ஒழுங்கான மழை. எந்த மழை பெஞ்சு சும்மா ரெண்டு ஓடியாந்து தூடுறது இந்த மாதிரி.
இப்படி அறுத்தா தான் தண்ணி நிற்காது என்ன மழை காலத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா முடியில் போய் தண்ணி உட்காந்துக்கிறோம்.
மேலே தூக்கி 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 லேசாக லேசாக தூக்கி.
அந்த பக்கத்து
விடு விடு விடு, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஓடு, முடி வெட்டியாச்சு உனக்கு. ஓடு.